ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோகு மீன் குழம்பு எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான ரோகு மீன் எடுத்துகிட்டு ஒரு இருபது பல் பூண்டு எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு பூண்டு அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் பூண்டு அதிகமாக தான் நான் போடுவேன். வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு சைஸ் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் எடுத்துக்கினேன். வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி போதும். நான் சடனாக செஞ்சதுனால சுடு தண்ணியில் புளியை ஊற வச்சுட்டேன். புளி போட்டுட்டு மஞ்சள் தூள் போடுங்க. மீனோட ஸ்மெல் வராமல் இருக்கும். நான் வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். மூணு கரண்டி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நல்லா பேன் வச்சு ஆயில் சூடு பண்ணி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வதங்கின அப்புறம் இந்த அரைச்சி வச்ச மீன் மசாலாவில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா அது எவ்வளோ உங்களுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கலக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன வெங்காயத்தில் வெந்தயத்தூள் போடுங்க. வெந்தயத்தூள் போட்டு அந்த மசாலா அதில் ஊற்றுங்க. மசாலா ஊற்றிட்டு கல்லுப்பு போடுங்க. கல்லுப்பு போட்டால் தான் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும் மீன் குழம்பு. நல்லா கொதிக்க விடுங்க. மீன் குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நம்ம நல்லா சுத்தமாக மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை ஆட் பண்ணுங்கள். பாடி பீஸெல்லாம் நான் ஃப்ரை பண்ணிட்டேன். தலை மட்டும்தான் இப்போ குழம்பு வைக்கிறது. தலை மீன் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். ரோகு மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதோட குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம் அந்த மீன் குழம்பு. இட்லி, தோசை, ரைஸு இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தெரியாதவங்க கூட இந்த முறையை பயன்படுத்தி மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மிலே வைங்க. மீன் ஆட் பண்ண அப்புறம் ஒன்று ஒன்றா பொறுமையாக ஆட் பண்ணுங்கள். போட்டுட்டு மெதுவாக கலக்கி விடுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலக்கக்கூடாது, மெதுவாக கலக்கி விடுங்க. மெதுவாக கலக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுன்னா சுவையான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. இது என் பாட்டி சொல்லி கொடுத்த மீன் குழம்பு. அவங்க எப்படி செய்வாங்களோ அது மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டு செஞ்சு காலையில் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.